ಇಲ್ಲಿ ಸೊಳ್ಳೆ ಭಾಳ ಅದಾವೆ ಸೊಳ್ಳೆ ಸೊಳ್ಳೆ ಭಾಳದು ಸೊ ನೋಡ್ರಿ ಏನು ಕೊಡೋದು ಬರೋದು ಹಾಕ್ತಾರೆ ಕೊಳೆ ಏನೇ ಇರಲಿ ನಮ್ಮ ಕೆಲಸ ಆಗುತ್ತಾರೆ ನೋ அக் இது வந்த நமஸ்கார கூட பார்த்தீங்கன்னா நான்கு அபிமானி அய்யோ நம்ம ஆ சோச ஆகிட்டு பத்திரா நீதா உடுமனையு நன் மனசு தெяза அது நல்ல குடக்கு அந்த ஏனோ என்ன அய்யோ ஏனோ குடுது மேட தர்மக்குல அப்பர் பொட்கே நதரே பளைச்சாய் ஓகே தரோரா எங்க வந்து அவகாசிக்கிட்டே நத நான் பவத்த சேக்கிகித ஹட கேலே ஹோன ஹட நம்ம காடி ஆரா ஹ இதரே ஓ பிமாணி கேலே கிளைக்குடிதிருவே நீ குடுlogback நான் பா மேலே குள்ளு குள்ளு

অহিপামযাকনে মাদান্গি মাদাস্যাকেযে মসাযে঳ি কিেযেকাযেযে মাকনে মাদানো এবর সযেপান্খেযে মান্কন্য়াকন্বালা ইজ মসট அங்கெல்லாம் அப்போஸ கட்டுறதுல ஹர ஆகல எங்ககிட்ட பிட்ட பிட்ட ஆகாத ஹ நெரே இல்ல அபிமானி நீங்க கூட வேண்டாம் குள்ள குள்ள மேகரம் கரையா நீ யோகம் தக்கறே வா ஆ கை கை நரகி சுதா எல எ இந்த சுற்பா ஸ்வரா சுற்பா மகாசம

ತಾಳಿ ಗನಲಯ ತಾಳಲ್ಲಿ ಸಭೆಯು ಷಿಕ ಮನವನು ಗೇತಿಯ ತಾಳಗೆ ನಾ ತಾಳಗೆ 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 ಮಲ ಒಲು ತಾಳಗೆ ನೀ ನಡೆಯೋ ನೀ ನಡೆಯೋ ನೀ ಅರಿಯೋ